வருடம் முழுவதும் காத்திருந்து எல்லாரும் ரொம்ப மன மகிழ்ச்சியோட ஆரவாரமாக கொண்டாடுற ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அருகம்புல், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொறி, கடலை. விநாயகர் சிலை வாங்கும் பொழுது முழுக்க முழுக்க களிமண்ணால் ஆன சிலையை தான் வாங்கணும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகர் சிலை வாங்கிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வியாழக்கிழமை நீங்கள் கரைக்கலாம் மூணாவது நாள். அனைவருக்கும் வணக்கம். நம்ம எந்த ஒரு நிகழ்வை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எந்த ஒரு நிகழ்வுக்கு தொடக்கமாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இறை வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுறோம். அதுலேயும் குறிப்பாக அந்த இறை வழிபாட்டில் முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த விநாயக பெருமானுக்கு தான் கொடுக்குறோம். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குன்னு ஒரு வருடம் முழுவதும் காத்திருந்து ஒரு சிறப்பான பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். அது என்ன பண்டிகை அப்படின்னு பார்த்தோம்னா அதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் மட்டும்தானா? இவருக்கு நிறைய பேர் இருக்கு. பிள்ளையார், கணபதி. இவர் விக்னங்களை தீர்க்கிறதுனால தனக்கு மேல தலைவர் இல்லை அப்படிங்கிறதுனால இவருக்கு விநாயகர். இந்த மாதிரி ஏகதந்த மூர்த்தி, இந்த மாதிரி இவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா நினைச்ச இடத்துல இவர் வந்து உட்காந்துருவார். இவருக்கு வந்து மேற்கூரை எல்லாம் போடணும், இப்படி ஒரு அமைப்பு இருக்கணும், இப்படி ஒரு கோவில் இடம் இருக்கணும், அப்பதான் நான் உட்காருவேன் அப்படின்லாம் கிடையாது. முச்சந்தியில இருப்பாரு, ஒரு மரத்தடிக்கு கீழே இருப்பாரு, ஒரு வீடு வந்து பாதி தான் இருக்குன்னா ஒரு வீட்டு வாசல்ல இருப்பாரு. எப்படிப்பட்ட நிலையில எப்படி வச்சாலும் இருப்பாரு. ஒரு மஞ்சளை நம்ம பிடிச்சு வச்சாலும் அதுல இருப்பாரு, பசுஞ்சாணத்தை பிடிச்சு வச்சாலும் அதுலயும் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த விநாயகருக்கு உண்டு. அப்படிப்பட்ட விநாயகருக்கு தான் ஒரு வருடம் முழுவதும் காத்திருந்து எல்லாரும் ரொம்ப மன மகிழ்ச்சியோட ஆரவாரமா கொண்டாடுற ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி. நம்மளுக்கு தெரியும் இவரோட வரலாறு ஓரளவு எல்லாருக்குமே தெரியும். அந்த பார்வதி தேவி சிவபெருமான் வந்து வர்றதுக்கு முன்னாடி தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காக குளிக்க போறாங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமானோடய எல்லாரும் வீரர்கள்லாம் போனதுனால காவலுக்கு ஆள் இல்லை. இவங்க உடனே அவரோட மஞ்சளை எடுத்து உருட்டி பிடிச்சு அங்கே வச்சுட்டு போறாங்க ஒரு உருவத்தை. அவர் தான் உருவத்தை அமைப்பை கொடுக்குறாங்க. அவருக்கு விநாயகர்னு பேர் வச்சு, நீ இங்கே இருப்பா, நான் குளிக்க போறேன், யார் வந்தாலும் உள்ள விடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து சிவபெருமான் உள்ள வர்றாரு. சிவபெருமான் யாருன்னு விநாயகருக்கு தெரியாது, விநாயகர் யாருன்னு சிவபெருமானுக்கு தெரியாது. தன்னையே உள்ள விடலைங்கிற கோபத்துல தலையை கொய்து எடுத்துடுறாரு.
சத்தம் கேட்டு வந்த பார்வதி தேவி கதறி துடிக்கிறாங்க, நீங்க எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பிரச்சனையே நடக்குது, பிரளயமே நடக்குது. இதை பார்த்த சிவபெருமான் தன்னோட மனைவியை சாந்தப்படுத்தி, இருமா உடனே சொல்லி வீரர்கள் கிட்ட சொல்லி அனுப்புறாரு, நீங்க போய் வடக்கு பக்கம் பார்த்து யாரோட தலை இருக்கோ எடுத்துட்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அப்படி எடுத்துட்டு வந்து வச்சதுனால தான் இந்த யானை முகத்தோட நம்மளுக்கு காட்சி தர்றாரு இந்த விநாயகர் அப்படின்னும் ஒரு வரலாறு நம்மளுக்கு உண்டு. அப்படி அவரோட அவதார தினத்தை தான் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு போற்றி பாடி சதுர்த்தி திதியில நம்ம கொண்டாடுறோம். இவருக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்கு, இவருக்கு பிடிச்ச விஷயங்கள்னு இருக்கு. விநாயகர்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அருகம்புல், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொறி, கடலை, இந்த மாதிரி. இதோட இன்னும் ரொம்ப எளிமை என்னன்னா, ஒரு அருகம்புல் ஒன்றை கிள்ளி வச்சு ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு வச்சா கூட மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் விநாயக பெருமான் தான். இப்போ இவரோட இந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருது. இதற்கு முதல் நாளே, இப்போ 27ஆம் தேதி புதன்கிழமைக்கு முதல் நாளான ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியத்திற்கு மேல சதுர்த்தி திதி நம்மளுக்கு தொடங்கிடுது. இப்போ என்ன அதனால அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு விநாயகர் இந்த சிலை வாங்கி வச்சு வழிபாடு பண்ற பழக்கம் இருக்கும். அப்போ இந்த விநாயகர் சிலை வாங்குறதுல நம்ம சில விஷயங்களை ரொம்ப முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த விநாயகர் சிலை வாங்கும் பொழுது முழுக்க முழுக்க களிமண்ணால் ஆன சிலையை தான் வாங்கணும். இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த களிமண்ணால் ஆன சிலைகள் வாங்குறதுக்குன்னு ஒரு காரணம் இருக்குது. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆறு, நதி, குளம்லாம் ஆறுலாம் ஓடுற இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, காலப்போக்கில் இந்த மண் அரிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அப்போ போய் எல்லாரையும் போய் சும்மா ஒரு மண் உருண்டை, களிமண் உருண்டை எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னால் யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதனால தான் இந்த விநாயகருக்குன்னு உள்ள நாளில் விநாயகர் களிமண் சிலையை வாங்குங்க, அதை கொண்டு போய் ஆற்றுல தூக்கி போடுங்க, அதன் மூலமாக இந்த மண்ணரிப்பை கொஞ்சமாவது நம்மளால் தடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சாங்க. இப்போ விநாயகரை முதல் நாளே வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த உடனே அவருக்கு தீபம்லாம் காமிச்சு, சாம்பிராணி பத்தி எல்லாம் தூபம்லாம் காமிச்சு, நீங்கள் 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு மட்டும் வழிபட்டால் போதும். அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி வெறும் பால் தான் வைக்க முடியுதுன்னா பால், நாட்டு சர்க்கரை போட்டு, இல்லை நாங்கள் எல்லாமே செய்கிறோம், கொழுக்கட்டை, அவல், பொரி, நல்ல கடலை, பழ வகைகள் எல்லாமே வாங்குகிறோம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். கொய்யா பழம், என்ன பழம் கிடைக்குதோ, எந்த பழம் எப்படி வாங்க முடியுதோ நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். சரி, இப்போ இவருக்கு வழிபாடு பண்ணணும். பண்ணும்போது ஏதாவது சொல்லணும் இல்லையா? விநாயகரை பற்றி என்ன துதி தெரியுதோ தாராளமாக சொல்லலாம். விநாயகர் அகவல் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா விநாயகர் அகவலை மனப்பூர்வமாக யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கேட்டதை கேட்டபடியே அப்படியே அள்ளி தருவாராம் விநாயகர். அதனால முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் அகவலை பாராயம் பண்ணுங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த தீப தூபம்லாம் காமிச்சு அவருக்கான நைவேத்தியங்களை வச்சு படைச்சு நீங்கள் உங்களோட வழிபாடை செய்யலாம். இல்லை இப்போ நாங்கள் முதல் முறையாக தான் விநாயகர் விக்கிரகம் வாங்க போகிறோம், விநாயகர் சிலையை வாங்க வழிபாடு பண்ண போகிறோம், பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதற்கான எந்த நிபந்தனையும் நம்மளுக்கு கிடையாது. தாராளமாக வாங்கி வழிபாடு பண்ணலாம். சரி, இப்போ ஆறு குளம் ஏரி இருக்கவங்க கரைச்சிடுறாங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா பக்கத்தில் கோவில் குளம் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதில் கரைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கரைக்கலாம். இல்லை நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், கடல்லாம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துகிட்டு களிமண்ணால் ஆன பிள்ளையாரை கரைச்சி வீட்டு தோட்டத்தில் ஏதாவது செடி வளர்க்குறீங்கன்னா அந்த களிமண்ணோட இந்த மணலை கலந்துடலாம். இல்லை நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நாங்கள் வெளிநாட்டிலலாம் இருக்கோம் அப்படின்னா விநாயகர் விக்கிரகம் வச்சுருக்கீங்க, இல்லை விநாயகர் படம் வச்சுருக்கீங்கன்னா அதையே வழிபாடு செய்தால் போதுமானது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முழு மனதோட முழு பிரார்த்தனையோட உங்களோட வழிபாட்டு முறை இருக்கணும். நாங்கள் நிறையா வந்து நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைச்சு கும்பிடுவோம், கும்பிடலாம். இல்லை எங்களால் முடியாது, வெத்தலை பாக்கு பழம் ஒரு டம்ளர் பால் தான் வைக்கலாம். எல்லாமே அவரவரோட வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் இப்போ அலுவலகத்துக்கு போகிறோம், காலையிலே சீக்கிரமாகவே விநாயகர் வழிபாடு பண்ணலாமா? பண்ணலாம். பண்ணிட்டும் நீங்கள் இந்த ஆஃபீஸ் வேலைக்கு போகலாம். இல்லை நாங்கள் சாயந்தரம் தான் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பெரும்பாலும் மாலை 6 மணிக்கு மேலே எந்த கடவுளுக்கான பூஜையும் வழிபாடும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். மாலை நேரத்தில் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே தாராளமாக செய்யுங்க. புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி சொன்னோம். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகர் சிலை வாங்கிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வியாழக்கிழமை நீங்கள் கரைக்கலாம் 3வது நாள். இல்லை நாங்கள் 5வது நாள் தான் கரைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கரைக்கலாம். அதுவும் உங்களோட வசதியையும் விருப்பத்தையும் பொறுத்தது. மொத்தத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது, அந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த விக்னங்களை திருக்கக்கூடிய விநாயகர் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த தடைகள், துன்பம், துயரம் எல்லாத்தையுமே உடைச்சு உங்களுக்கு ஒரு பெரிய அமைதியான ஒரு வளமான வாழ்க்கையை கொடுக்கட்டும் அப்படின்னு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நானும் அந்த விநாயகர் பெருமானை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.